வணக்கம், வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஏதாவது ஒரு செயலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சூழல் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு 1000 முறை யோசிப்போம். ஆனா எப்பயுமே நம்ம கூடவே இருக்கிற சுற்றுச்சூழலை பத்தி கவலைப்பட்டிருக்கோமா? குப்பைகளை மக்கிறது மக்காததுன்னு பிரிச்சு பார்க்கறதே கிடையாது. நாம இருக்கிற இடம் சுத்தமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி கண்ட இடத்துல கழிவுகளை தூக்கி எறிகிறோம். நீர்நிலைகள்ல போய் பரிகாரம் பண்றேன், புண்ணியம் தேடுறேன் அப்படின்னு சொல்லி கண்டதெல்லாம் அங்கேயே போட்டுட்டு வந்துடுறோம். லாபம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்ற எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாம தொழிற்சாலைகள்ல இருந்து கழிவுகளை முறையில்லாம வெளியேத்துறோம். வீட்டுல இருக்க எல்லாரும் தனித்தனியா வாகனங்களை பயன்படுத்தி காற்று மாச உண்டாக்குறோம். அவ்வளவு வேலையையும் செய்யறோம். அதோட விளைவை பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரத்துல மழை பெய்யுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் அக்னி நட்சத்திரம் மாதிரி வெயில் அடிக்குது. குளிர்காலத்துல மழை வெளுத்து வாங்குது, வெள்ளம் எல்லாம் கூட வருது. பனி கொட்டுனா விஷப்பனியா இருக்கு. ஒரு பக்கம் நிலத்தடி நீர் குறைஞ்சுக்கிட்டே போகுது, இன்னொரு பக்கம் பனிப்பாறை உருகி கடல் மட்டம் உயர்ந்துகிட்டே போகுது. இதுக்கெல்லாம் காரணம் நாம சுற்றுச்சூழலை ஒரு பொருட்டாவே நினைக்காம இருக்கிறது தான். சின்ன சின்ன செயல்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் june 5 அப்படின்றத சுற்றுச்சூழல் தினமா கொண்டாடுறோம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் பிளாஸ்டிக் மாசுபாட்டை எதிர்த்து போராடுதல். இந்த நாள் மட்டும் சுற்றுச்சூழலை பத்தி சிந்திச்சா ஒண்ணு நடக்காது. இந்த நாள் தொடங்கி வரக்கூடிய எல்லா நாளுமே நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடிந்த நடவடிக்கைகளை நாம மேற்கொள்ள இன்னைக்கு உறுதி எடுப்போம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.